இருக்கக்கூடிய புலவர் செந்தம செந்தலை கௌதமர்களுக்கு நன்றி அடுத்து வரக்கூடியவர் நம்முடைய திரைப்பட இயக்குனர் திரு கரு பழனியப்பன் அவர்கள் திராவிடத்தை வளர்த்து வளர்த்து திரைப்படம் திரைப்படத்தை வளர்த்து திராவிடம் இன்றைய திரைப்படக் கலைஞராக இளைஞம் கரு பழனியப்பன் நம்முடைய முன்னை வரலாற்றின் இன்றைய சான்று அறமுறைத்த வள்ளுவத்தின் அறமுறைக்கு அவரை அழைக்கிறேன் புக்கடல் கூடும் குமரி முனையில் வள்ளுவம் போற்றும் வெள்ளி விழாவை இத்தனை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடு அரசின் இந்த விழாவில் பங்கேற்பதில் பங்கேற்க பங்கேற்க வாய்ப்பு கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் கிட்டத்தட்ட காலையில் எட்டே முக்கால் மணிக்கு நான் வந்தேன் எட்டேமுக்கால் மணிக்கு வந்து இப்போ ஒரு மூணே கால் மணி நேரம் மூன்று மணி நேரம் இன்னொரு ஒரு மணி நேரம் இருக்குது நாலு மணி நேரம் வந்து ஒரு திரையரங்கம் இல்லாமல் நான் இருந்த ஒரே ஒரு அரங்கம் இந்த அரங்கம் தான் திரையரங்கத்தில் மட்டும் தான் இருந்திருக்கேன் அப்படி நாலு மணி நேரம் மூன்று மணி நேரமாக நான் என்ன யோசிச்சுருந்தேன்னா ஒரு அடிக்கடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தேன் என்னென்னா நூற்றி முப்பத்து மூணு அடியில் இவ்வளவு வலிமையோட ஒரு வள்ளுவர் ஒரு நூலாசிரியர் அவருக்கு இப்படி ஒரு சிலை ஒரு புத்தகம் நூற்றி முப்பத்தி மூணு குரல் இரநூத்தி அறுபத்தாறு வரி அதை பற்றி மூன்று நாள் தொடர்ந்து பேசுவது அப்படிங்கும்போது தமிழ் சமூகம் எவ்வளவு அறிவு சார்ந்த சமூகம் என்பதை நம் உலகுக்கு சொல்வதற்கான விழாவாகத்தான் இந்த விழாவை நான் நினச்சேன் பார்த்தேன் நான் ரெண்டு நாள் அதை நம்ம இந்திய பணியில் இருந்த திரு பாலகிருஷ்ணனோடு பேசிக்கொண்டே இருந்தேன் அவர் வந்து சொல்லி சொல்லி மாய்ந்து மாய்ந்து போனார் என்னென்னா இந்த அரங்கத்திலேயே வந்து எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா தமிழ் பலர் இருந்தாலும் கூட நிதி ஆய்ந்த நிதி தெரிந்த ஒரு மந்திரியின் கீழ் உட்கார்ந்து நான் என்பதான் பெரிய மகிழ்ச்சி எனக்கு என்ன இந்த நாட்டில் நிதி மந்திரி என்பதெல்லாம் யாருன்னா யாராவது நிதி சார்ந்து கேள்வி கேட்டால் இஸ் தேர் எனிபடி டு ஆன்சர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் தோணும் தண்ணி குடிக்கிறனால தான் நாங்கள் பார்த்துருக்கோம் இதுவரையும் ஒன்றிய அரசு நிதியமைச்சரா அப்படி இல்லாமல் பணம் வராத பொழுதும் இவ்வளவு சிறப்பாக இத்தனை செயல்கள் நடந்து நம்முடைய வள்ளுவ ஆசானை இவ்வளவு பெரிய விழா எடுத்து கொண்டாடுவதற்கு ஒரு கருத்தரங்கம் நடத்தி அந்த கருத்தரங்கத்தில் குரலும் அறிந்து நிதியும் அறிந்த ஒரு தலைவர் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி இந்த மேடை இந்த அரங்கமே என்ன அப்படின்னா மிகச்சிறந்த பெரியாரை உள்ளும் புறமாக அறிந்த ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர் இந்திய ஆட்சிப்பணியில் உலக ஞானம் பெற்ற ஒரு அதிகாரி வரலாறு அறிந்த பேராசிரியர் தமிழ் படித்த பேராசிரியர் இசையறிந்த பேராசிரியர் இப்படி எல்லோரும் இருக்கும்போது இதில் இருக்க ஒரே ஒரு படிக்காத ஆள் யாரா நான் மட்டும்தான் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இவர்கள் எல்லாம் படித்து இவர்கள் எல்லாம் அறிந்து கொண்டு வந்ததனால் எனக்கு வந்து எப்பொழுதும் வள்ளுவர் மேல் தீராத ஆச்சரியம் உண்டு வள்ளுவரை விடவும் தமிழர்கள் மேல் அதை விட பெரிய ஆச்சரியம் உண்டு என்ன அப்படின்னா திருக்குறள் போல ஒரு அட்வைஸ் பண்ணுற புத்தகம் இல்லை எப்ப பார்த்தாலும் நச்சு நச்சுன்னு இதை செய்ய இதை செய்யாத இப்படி நடந்துக்க இப்படி நடந்துக்காத பொய் சொல்லாத திருடாத அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாத ஒழுங்கா நிர்வாகம் பண்ணு ஆட்சி ஒழுங்கா நடத்து வரி வாங்காத பொண்டாட்டியை நல்லா வச்சுக்க புருஷனை நல்லா பார்த்துக்க அப்படின்னு நூத்தி முப்பத்தி மூணு குரல் வந்து என்னன்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரமும் பூரா அட்வைஸ் தான் ஒரு மிகப்பெரிய நீதி நூல் அந்த நீதி நூலை தமிழர்கள் மிகப்பெரிய இலக்கியமாக கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக உலகத்தில் யாருமே அட்வைஸ் பண்ணால் புத்தகம் படிக்க மாட்டான் அட்வைஸ் பண்ணால் போரடிக்கும் ஐயையின் என்னப்பா எனக்கு உபத்தில ஏதாவது சொல்லிகிட்டே இருக்க முடியுமா ஆனால் எப்போ பார்த்தாலும் பக்கத்துக்கு பக்கம் வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிற ஒரு நீதி நூலை தங்களுடைய அடையாளமாக எங்களுடைய வேத நூலாக தூக்கி பிடிக்கிற தமிழர்கள் இருக்காங்களா அது பெரிய ஆச்சரியம் அது எப்படி ஆச்சரியம்னா தங்களை கொண்டே இருந்த பெரியாரை தலைவராக வச்சுருந்தான் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி உலகத்தில் தலைவர் யாருமே யாரையும் திட்ட முடியாது பெரியார் ஒருத்தர் தான் ஏறுற மேடை பூரா திட்டினார் அவ்வளோ பெரிய கீழே உட்காந்து சிரிச்சிக்கிட்டே இருந்தான் ஏன்னா அவனுக்கு தெரியும் அவர் திட்டுறது நம்மளை நேரடியாக இல்லை நம்முடைய நல்வாழ்வுக்காக அதனால தான் எல்லாரையும் தலைவர்னு சொன்ன தமிழன் தன்னை திட்டின பெரியாரை மட்டும் தந்தைனா அவர் தந்தை அவர் நம்மளை திட்டலாம் அவர் யாருக்கா திட்டாரு எனக்காக தான் திட்டாரு அவர் சொல்றதை கேட்டான்னு என்னாவேன் நல்லா இருப்பேன் அப்படி எப்படி வந்து திட்டிய தலைவரை தந்தையாக ஆக்கினானோ தமிழன் அப்படி தனக்கு அறிவுரை சொல்ல நூலை இலக்கியமாக ஆக்கினான் எனக்கு வந்து திருக்குறளில் அறம் என்பது தலைப்பு திருக்குறள் மொத்தமே அறம்தான் திருக்குறள் நோக்கமே அறம் சொல்லுவது தான் அதில் வேற வேற தலைப்புக்கு வேற வேற அதிகாரம் இருக்கு ஆனால் எல்லா அதிகாரமும் அறத்தை தான் சொல்லுவது நீ என்ன செய்ய போனீங்கன்னால் வள்ளுவர் கடைசியில் அறத்தெல்லாம் நிற்பார் பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்ல வந்த வள்ளுவர் என்ன செய்வார் அப்படின்னா அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த இல் இல்வாழ்க்கை ஒருத்தன் வாழ்கிறான் அப்படின்னா அறன் தான் சொல்லுவார் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அது பிறன் பலிப்பது இல்லாயின் நன்றும்பார் இப்படி பணம் சம்பாதிப்பதுலேருந்து குடும்ப நடத்துல வந்து எல்லாத்தையும் அறம் அறம்னு கொண்டே இருக்கிற வள்ளுவர் உன்னே உன்னை இந்த மொத்த திருக்குறளையும் வலியுறுத்துறாரு அரணை அதனால தான் அறத்தை பற்றி எழுத வர்ற அதிகாரத்துக்கு மட்டும் அரண் வலியுறுத்தல்னு பேர் மொத்தமே அரணை வலியுறுத்துறாரு ஆனால் அதுலயும் பத்தாதுன்னு அண்டர்லைன் பண்ண மாதிரி அடிக்கோடிட்ட மாதிரி தனியாக ஒரு பத்து எழுதும்போது அரண் வலியுறுத்தல்னு எழுதுறாரு அந்த அரண் வலியுறுத்தலில் எது அறம்னு சொல்ல வர்ற வள்ளுவர் நிறைய சொல்கிறாரு ஆனால் அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ஒன்று புரியணும்ல ரொம்ப சாதாரண ஒன்று வேணும் எனக்கு அப்படின்னு நான் சொல்கிறார் டே இதெல்லாம் இருக்கு அறம் ஆனால் அதெல்லாம் வேண்டாம் நீ அறத்தோடு எப்படி தெரியுமா மனத்துக்கன் மாசில நாதல் அனைத்தாரன் ஆகுல நீரை பிறங்குற நீ மனசளவில் மாசு இல்லாதவன் இருந்துரு குறை இல்லாதவன் இருந்துரு மனசளவில் பிறருக்கு தீங்கணைக்காக நடந்துரு மனசளவு நல்லவனாக நடந்துரு உன் மனசாட்சிக்கு நீ உண்மையானவனாக இருந்துரு இருந்துட்டேன்னா மற்ற அறமெல்லாம் முக்கியம் இல்லை அதெல்லாம் சும்மா வெறும் ஆரவாரம் மனத்துக்கன் மாசில நாதல் தான் ஆனால் இப்படி சொன்னால் எப்படி நான் கேட்குறது எனக்கு ஏதாவது ஒரு லா புக் வேணும்ல ஒரு மினிட் புக் வேணும்ல இப்போ நான் பேச வரேன் பேச வரும்போது தலைவர் கேட்குறேன் எவ்வளோ என்ன பேசணும் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுருக்கேன் எல்லோரும் சாப்பிட போகணும்னு சொல்கிறாங்க காலையிலேருந்து கேட்டுகிட்டே பேசுறேன் அப்போ எனக்கு ஒரு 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 வரை வேணும் ஒரு எல்லை வேணும் அப்படின்னு வள்ளுவரை வந்து என்னென்னு கேட்டால் வள்ளுவர் சொல்கிறாரு நம்மால் வந்து வெறுமனை அறத்தோடு இருக்குன்னா இருக்க மாட்டான் உனக்கு சிறப்பு வரும் அப்படின்னா கேட்க மாட்டான் என்ன சொன்னால் கேட்பான் செல்வம் வரும்னா கேட்பான் காசு வரும்னா கேட்பான் ஓ இல்லை காசு வருமா அப்படின்னு அதனாலதான் வள்ளுவர் வந்து அரண் வலியுறுத்த முதல் குரலை சிறப்பீனும் அப்படின்னாரு உனக்கு சிறப்பு வரும் சிறப்பு சரி சிறப்பு வச்சு நான் என்ன செய்யுது அப்படின்னு அடுத்த வரி செல்வமும் சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்குனர் நீ அறத்தோட இரு இருந்தேன்னா அது உனக்கு செல்வமும் தரும் சிறப்பும் தருங்கிறார் செல்வம் தருணும்னு நான் என்ன புரிஞ்சுக்குவேன் எவன் எல்லாம் செல்வம் வச்சிருக்கானோ அதெல்லாம் அறத்தோட இருக்குன்னு புரிஞ்சுக்குவேன் புரிஞ்சுக்குவேன்ல ஏன்னா பணம் வருது இல்ல பணம் வந்தா நான் வந்து அரத்தோடு இருக்கேன் அடுத்த சொல்லிட்டாருல உடனே நினைச்சுக்குவேன் யார் யார் வச்சிருக்கானோ அவன் அறத்தோடு இருக்கவன் அந்த காரை ஓட்டுறவன் அறம் இல்லாதவனா இல்லாதவனாப்ப இந்த உலகத்துல பெரும்பனம் சம்பாரிச்சவன் பயன்படுத்தி நுகர்ந்து பணம் கொடுத்து வாங்கி குப்பையா ஆக்கிறேனா அறத்தோடு இருக்கவன் அந்த குப்பையெல்லாம் அழுடுற ஒரு துப்புரவு தூள்ளி அறம் இல்லாதவனா ஐயையோ யோபி இப்படி இப்போ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு வள்ளுவர் அவசரமா சொல்றாரு ஒருத்தன் பல்லக்கில் உட்கார்ந்துருக்கான் ஒருத்தன் தூக்குறான் அதையெல்லாம் அறம்னு நினச்சிக்காத அதுக்கும் அறத்துக்கு சம்பந்தம் இல்லை எது அரண வலியுறுத்த வந்த வள்ளுவர் பயவுள்ள தப்பா புரிஞ்சுக்கோ உடனே சொல்றாரு பல்லக்க உட்காந்துருக்க ஒருத்தன் உடனே உட்காந்துருக்க அறத்தோடு இருப்பான்னு நினைப்பான் அப்படி இல்லை அது அர்த்தம் புரிஞ்சுக்காதேங்கிறாரு என்னப்பா ஒரே குழப்பமா இருக்கு எதுப்பா அறம் அப்படின்னு கேட்டா வள்ளுவர் இன்னும் எளிமையாக நாளே நான் சொல்றாரு அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இது நாலு இல்லாம இருந்துரு இது நாலு இல்லாம இருந்தா நீ வந்து அறத்தோடு இருக்க அர்த்தம் அழுக்காறு பொறாம அவா பிறல் பொழுமேர் ஆசை வெகுளி கோபம் இன்னா சொல் கடுஞ்சொல் இது நாளும் இல்லாமல் இருந்தா நீ அறத்தோடு இருப்பதுன்னு அர்த்தம் அது இது மட்டும்தான் ஆரமா அறத்துல அதிகாரத்தில் சொல்றது மட்டும்தான் தான் அப்படின்னா நம்ம அதை இன்றைய காலகட்டத்தோடு பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் சொன்னது போல ஒன்று யோசிச்சு பார்க்கணும் நான் இந்த நிகழ்ச்சியில் ஏன் பெரிதும் மகிழ்கிறேன் எதனால மகிழ்கிறேன் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் ஒரு நூல் அதற்கு இந்த நாட்டை ஆட்சி புரிந்த ஒரு தமிழறிஞர் ஐம்பது ஆண்டு கால கனவு போனால் இது வெள்ளி விழா இல்லை ஒரு வகையில் இது பொன் விழாவும் கூட இந்த எண்ணம் துவங்கிய நாளிலிருந்து இது ஐம்பதாவது வருடம் இல்லையா அது நிறைவேற இருபத்தைந்து ஆண்டு கால விடாமுயற்சி இருபத்தைந்து ஆண்டு காலமாக சிலையாக இருக்கிறார் அப்போது ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிற அந்த ஏன் கொண்டாடிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்துல எல்லாரும் ஒரு கேட்டுப்பீங்க என்ன வரினா உன் சீரழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுவேன் என் தமிழ் தாய் ரெண்டாயிரம் வருஷம் தாய் இவ்வளோ நாளாக இருக்காவ அப்படி இருக்க ஒருத்தி சீரழமை திறமையந்தான் இன்றைக்கி இளமையோடு காலம் எப்படி இருப்பா ரெண்டாயிரம் வருஷம் தமிழ்தாய் வயசாயிருக்குமில்ல கிழவியாயிருப்பாள்ல ஆயிரம் ரூபாயில்ல தோல் சுங்கியிருக்குமில்ல பல்லு போயிருக்குமில்ல ஆனாலும் அவளுடைய சீரழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துறோம் நம்ம ஏன்னா ரெண்டாயிரம் வருஷம் ஒரு எழுதினார் வள்ளுவர் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னது ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு குறுக்க ஒரு ஆள் வைக்காம துபாஷி வைக்காம எனக்கு நேரடியா புரியுது எப்பொருள் புரியுது யார் யார் வாய் கேட்பேனும் புரியுது அப்பொருள் புரியுது மெய்ப்பொருள் புரியுது காண்பது அறிவு அப்போ ரெண்டாயிரம் வருஷம்னால எழுதிட்டு போனது என் தாத்தா எழுதுனது எனக்கு நேரடியாக புரியுதுங்கும்போது அதனால தான் என் மொழி சிறியமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே எத்தனை வருஷம் ஆனாலும் அது இளமையோடு இருந்துகிட்டு திரும்ப திரும்ப அப்படி இருக்கிற இந்த வள்ளுவருக்கு நம்ம விழா எடுக்கிறோம் நான் பெரிதும் மகிழ்வது நம்முடைய முதல்வர் அவர்கள் தன்னுடைய தலைவர் தன்னுடைய தந்தை வைத்திருந்த சிலைக்கு ஒரு வெள்ளி விழா காண இவ்வளவு பெரிய திருவிழா எல்லோரும் கூட்டினது எதனால் மகிழ்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து அமைச்சர்கள்லாம் இருக்கீங்க எல்லாருக்கும் இருக்கு வேறு வேறு வேலைகள் இருக்கீங்க என்னை மாதிரி செந்தலைக்கு உதவு நிக்கா மாதிரி அக்கா மாதிரி ஆளுக்கு தான் டெலிவிஷனுக்கு போவோம் பேசுறதுக்கு டெலிவிஷனுக்கு போனால் எய்தாப்பில் யார் வருவா மூணு மக்கு வருவாங்க நாங்கள் ஒரே ஒரு ஆள் அந்த மூணு பேர் மக்குன்னு தெரியாத மக்கு அந்த மக்கு என்ன சொல்லுவான் பொய்யா சொல்லுவான் அவ்வளவும் பொய் சொல்லுவான் எல்லாம் வாட்ஸ்அப் செய்தியாக சொல்லுவான் அதெல்லாம் எப்படி அறத்தோட வாழ்றவனாவா அவனுக்கெல்லாம் அறமில்லையே நமக்கு தெரியுமே ஆனாலும் அவனுக்கும் அறத்தோட வாழ்க்கை ஒரு வாய்ப்பு இருக்கும் நல்லவர் சொல்றாரு என்ன தெரியுமா அவங்கிட்ட சொல்றாரு அவனுக்கு நீ அறத்தோடு ஒன்றுமே செய்ய வேணாண்டா பொய்யாமை பொய்யாமை பொய்யாம ரெண்டு தடவை திருப்பி திருப்பி பொய்யாமை பொய்யாம இருந்தா என்ன நீ எந்த அறமும் செய்யாமை செய்யாமங்கிறாரு நீ பொய் மட்டும் சொல்லாமல் இருந்தாரா போதும் இல்லை அப்படின்னு நான் போகும் பொழுது நான் நினச்சிக்கவேன் ரொம்ப எளிதா வெறும் பொய் சொல்லாமல் இருந்தா போதும்னு சொல்லுவாங்களே அந்த அறத்தை கூட அவர் செய்வதில்லையேன்னு ஆனால் இன்றைய நிகழ்ச்சி நம்ம மகிழ்ச்சியாக நினைக்கிறது நம்முடைய முதல்வர் அவர்கள் நேற்று அறிவி நிமிதாள் கொடுத்து அறிவிப்பு இருக்கு இல்லையா இந்த பொங்கலை படிக்கணும் படிக்கணும்னு தான் நான் முதல்வரை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் பெருமிதத்தோடு இருந்தாங்க கடைசியாக வந்து நம்முடைய நிதியமைச்சர் தலைமையில் இந்த போட்டியில் வென்ற பிள்ளைகளுக்கு வந்து பதினைந்து பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்க மேடை ஏற்றணுன்னு பெருமிதத்தோடு இருந்த முதல்வரின் முகம் ஒரு கனிவாக மாறி முகம் முழுதும் சிரிப்பாக மாறுனுச்சு தொடர்ந்து பிள்ளைகள் படிப்பதை பற்றி பேசி கொண்டிருப்பதற்கு இல்லை முந்த நாள் எழுவத்தையாயிரம் அரசு உதவி பெறும் பள்ளி பிள்ளைகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை நீட்டிப்போம்னு சொன்னதற்கு இல்லையா அதுதான் மிகப்பெரிய அறம் நான் நினைக்கிறேன் அறம் வள்ளுவர் சொல்றாரு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் அதை செய்யங்கிறாரு அது சொல்லலை அது வாக்குறுதி இல்லை அது செய்வதாக இல்லை ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு அரவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்கிறார் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிது எவ்வளவு சின்ன வழியாக அந்த வழியிலெல்லாம் அந்த அறத்தை சுரந்து செய்யணும்னு சொல்றாரு அந்த வகையில பெரிய மகிழ்ச்சி இன்னொரு மகிழ்ச்சி ஆட்சியாளராக இந்த மகிழ்ச்சி அறத்தோட இருக்காருன்னு கட்சிக்காரா ஒரு மகிழ்ச்சி எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா ஒரு மாதம் முன்னாடி திரு பல நெடுமாறன் அவர்கள் வந்து நம்முடைய முதல்வரை வந்து நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக வந்திருந்தார் வந்தவரை வந்து கைபிடிச்சி ரொம்ப நிகழ்ச்சியோடு கூட்டிகிட்டு போய் கார் வரையும் ஏற்றி அவர் அனுப்பிச்சி வச்சார் முதல்வர் என்னை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் ஈடுபோடு கொண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாக இருப்பவர்கள் எல்லோருக்கும் மனசுக்குள் ஒரு சின்ன அதிருப்தி இருந்துச்சு ஏன்னா பல நெடுமாறன் நம்மளை பேசாத பேச்சு கிடையாது பல நெடுமாறன் நம்மளை திட்டாத திட்டு கிடையாது தொடர்ச்சியாக இந்த கட்சியே தலைவர்கள் எல்லாரையும் அவரிடம் நாகரிக அரசியல் என்ற எண்ணத்தோடு முதல்வர் இவ்வளவு தன்மையாக இருக்கிறாரோ அப்படிங்கிற என்ன இருந்துச்சு எனக்கு அவரை போய் வாசல் வரைக்கும் ஏற்றி விட்ட அவசியம் இல்லை ஏற்றி இருந்துச்சு ஆனா உலகத்திலேயே அறம் எதுனா அதுதான் அறம் வள்ளுவர் சொல்றாரு முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொல்லினதே அறம் ஒருத்தர் நேரில் பார்த்துட்டோம் பார்த்துட்டா ரொம்ப முகமலர்ந்து அவரை இருக்க வச்சு அவரோட பேசி மகிழ்ச்சி அடைச்சு நல்ல சொல் சொல்லி அவரை அனுப்பி வச்சா அதுதான் தான் வள்ளுவர் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொல்லினைதே அறமுகிறார் வள்ளுவர் அந்த அறத்தின் பார்ப்பட்ட நம்முடைய முதல்வர் இந்த நிகழ்ச்சி வெள்ளி விழா நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துருக்கார் நான்லாம் நம்புறவேன் ஐயா சொன்னாங்க கௌதமன் ஐயா வெள்ளி விழா நடக்குது பொன் விழா நடக்கும் நம்மெல்லாம் இருக்குங்களான்னு தெரியலன்னு ஐயா கண்டிப்பாக இருப்போம் நம்ம பெரியார் மாதிரி தொண்ணூத்தஞ்சு வயசு தொண்ணூத்தி எட்டு இருந்து இருக்கவே உயிரெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும்னு நான் உறுதியாக சொல்லுவேன் நானே இருக்கவே எந்த செயலும் செய்யாது நானும் இருக்கும்போது இவ்வளவு சிறந்த செயல செய்யற நம் முதல்வரும் இருப்பார் அவர்தான் இருந்து இதனுடைய புன்விழாவை நடத்தணும்னு விரும்புகிறேன் வாழ்த்துறேன் வேண்ட அந்த புன்விழாவிற்கும் இந்த வள்ளுவனையும் இந்த ஆட்சியையும் கொண்டாட நீங்கள் அனைவரும் திரளாக வந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் நன்றி வணக்கம் படிக்காத மேதையாக வள்ளுவர் சொல்லும் அறமாக அங்கு ஒரு ஏழைக்கு